பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாய் உள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, என் இனிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பு சகோதரர்களே, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயத்தின் மூலமாய் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அறுபத்தி ரெண்டுக்கு மேல் போய்கொண்டிருக்கிறது. இன்னும் நூறுக்கு மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அரசாங்கம் கள்ளச்சாராய பேர்வழிகளை எல்லாம் நாங்கள் அழித்துவிடப் போகிறோம் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு சாவுக்கு பிறகு சிபிசிஐடி இடத்திலே அந்த வழக்குகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குகள் ஒப்படைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவர்களை, அதை விற்றவர்களை, மெத்தனால் வாங்கி தந்தவர்களை என்று பாண்டிச்சேரியில இருந்து தான் நம்முடைய தாம்பரம் இப்படி எல்லா பகுதிகளிலேயும் இருப்பவர்களை கைது செய்கிறார்கள். இதெல்லாம் எத்தனை நாளைக்கு? அன்பு சகோதரர்களே, வருட வருடம் பட்டாசு ஆலைகளில் கள்ளத்தனமாக பட்டாசு ஆலை வைக்காமல் ஓட்டி அது விபத்துக்குள்ளான பிறகுதான் இது வந்து லைசன்ஸ் இல்லாதது என்று சொல்லுகிறார்கள். சில நேரங்களில் லைசன்ஸ் உள்ளதில் கூட விபத்துகள் நடக்கிறது. இந்த விபத்துகள் நடக்கிறது என்றால் இந்த பட்டாசு ஆலைகளில் அரசாங்கம் நிர்ணயித்திருக்கக்கூடிய பாதுகாப்பு வசதிகள், தொழிலாளிகளுக்கு உள்ள பாதுகாப்பு வசதிகள் எல்லாம் ஊர்ஜிதப்படுத்தி இருக்க வேண்டும். அதற்காக வருவாய்த்துறையைச் சேர்ந்தவர்கள் அதை கண்காணிக்க வேண்டும். அதுக்குரிய அதிகாரிகள் கண்காணிப்பார்கள். ஆனால் இந்த விபத்துக்கள் நடந்த பிறகு சில பேர் இறக்கிறார்கள், சில பேர் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனத்தினுடைய முதலாளிகள் கைது செய்யப்படுகிறார்கள், கொஞ்ச நாட்களில் வழக்கில் வெளியே வந்து அது வந்து விடுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு முறையும் இப்படி நடக்கும் பொழுது உடனே கங்கணம் கட்டி கொண்டு பணியாற்றுகிறார்கள். அதெல்லாம் தப்பு, என்ன நடந்திருக்கிறது என்பதையெல்லாம் ஆய்வு செய்கிறார்கள். இது வருட வருடம் நடக்கிறது. வருடத்துக்கு ஒரு முறை இரண்டு முறை கூட இது நடக்கிறது. அதை கண்காணிப்பதற்கு போட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? அவர்களை வேலை நீக்கம் செய்தீர்களா? இதெல்லாம் இல்லை. அதே மாதிரி தான் இந்த கள்ளச்சாராயத்திலேயும் இன்றைக்கு கள்ளச்சாராயத்தினுடைய அந்த சாவுகளினுடைய எண்ணிக்கை மேக போக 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 நீங்கள் நடவடிக்கை எடுப்பது போல பாஷாங்க காட்டுகிறீர்கள். உண்மையாகவே நடவடிக்கை எடுக்கிறீர்கள் என்றால் இல்லை. எப்படி சொல்கிறேன்? உடனடியாக நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய கண்காணிப்பாளரை காத்திருப்பும் பட்டியலுக்கு அனுப்புகிறீர்கள், சரி. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவரை இடமாற்றம் செய்கிறீர்கள். இப்போ நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன், இந்த தமிழ்நாட்டை முத்தமிழறிஞர் கலைஞரினுடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி புரிகிறார் என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே ஆட்சி புரிவது ஐஏஎஸ் அதிகாரிகள் தான். அவர்கள் தான் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிற தருகிற கோப்புகளிலே அவர் கையெழுத்து போடுகிறார். நீங்கள் அமைச்சர்கள் போய் சொன்னாலும் சரி, வேறு விதமான சிபாரிசுகள் வந்தாலும் சரி, இவைகளை எல்லாம் ஐஏஎஸ் அதிகாரிகளிடத்திலே அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த அதிகார இடத்திலே கொடுக்கிறார்கள். அவர் பார்த்துட்டு இது கையெழுத்து போடுங்கன்னா அவர் கையெழுத்து போடுறார். அந்த கையெழுத்தை கூட அப்படி காமிச்சு கையெழுத்து போடுங்க படிப்பாங்களே அந்த கை நட்டு வைக்கிறவங்களுக்கு, அது மாதிரி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது கவர்னர் ஆட்சி நடந்தால் எப்படி அதிகாரிகளுடைய கை ஓங்கியிருக்குமோ அதுபோல்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதிகாரிகளுடைய கை ஓங்கியிருக்கிறது. அதிகாரிகள் சொல்வதை மட்டுமே அவர் செய்கிறார்கள். இவரால் முடியவில்லை என்றால், இவருடைய உடல்நிலை ஒத்துழைப்பு தரவில்லை என்றால், ஏன் இவரை நீங்கள் என்ன வேற இடத்துல கொடுக்க போறீங்க? உங்கள் சொந்த மகன்கிட்ட கூட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டு நீங்கள் கட்சியினுடைய தலைவராக கூட இருக்கலாம். ஆனால் எந்த அதிகாரத்தையும் யாரிடத்திலையும் கொடுக்க மாட்டோம், நான் தான் வச்சிருக்கேன்னு சொல்லி வச்சுட்டு அதையும் சரியாக பயன்படுத்தாமல் இன்றைக்கு அதிகாரிகளினுடைய ஆட்சி நடக்கிற காரணத்தினாலே தான், அதுவும் ஐஏஎஸ் அதிகாரிகள் பாருங்கள், எதுலையும் அவர்கள் தண்டனை பெறுவது இல்லை. ஒன்றும் வேண்டாம், தூத்துக்குடி சம்பவத்திற்கு கலெக்டருக்கு சம்பந்தமே இல்லையா? அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகள் மட்டும்தான் பொறுப்பா? இந்த உத்தரவு போட்டது யாரு? அப்ப இந்த விசாரணை கமிஷனுடைய அறிக்கை வந்த பிறகும் கூட அதிகாரிகள் மீது, குறிப்பாக இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது அதிகபட்ச நடவடிக்கை எதுவுமே இல்லை. நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம், அவர்களே திருட்டுத்தனமான சாராயத்தை வாங்கி குடிக்கிறார்கள். இதில் எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருகிறது. அதாவது பத்து குழந்தைங்க ரோட்டில் விளையாண்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு குழந்தை வந்து விளையாட சொன்ன இடத்துல விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வண்டி வேகமாக வருகிறது, அதுக்கு பிரேக்கு ஃபெயிலியர் ஆகிருச்சு. வண்டியை எங்கேயாவது போய் தான் போடணும். இந்த பத்தா ரெண்டான்னா பத்து பேரில் சாகணும், அப்போ இந்த ரெண்டு பேர் சரியாக நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க போய் சாகடிக்கலாமேங்கிற மாதிரி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மீன் பிடிக்க சென்றவர்கள் அவர்கள் கடலிலே போய் பாதிக்கப்பட்டு இறந்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு தருவது ரெண்டு லட்சம். இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தருவதெல்லாம் ரெண்டு லட்சம். ஆனால் கள்ளச்சாராயத்தில் இறந்தவர்களுக்கு நீங்கள் பத்து லட்சம் கொடுக்கிறீர்கள். நான் சொன்ன பத்தல்ல, இருபத்தஞ்சு லட்சமே கொடுங்கள். யார் அப்பனுட்டு காசு? உங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கொடுங்க. அல்லது இந்த கள்ளச்சாராயத்தை யாரெல்லாம் காய்ச்சினார்களோ அவர்களிடத்திலேயுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து இங்கே ஆட்சி அதிகாரம் செய்த அந்த ஆட்சியாளர்கள் யார்? மாவட்ட ஆட்சித்தலைவர், வருவாய்த்துறை அதிகாரி, காவல்துறை, அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இவங்க கிட்ட இருந்து சொத்தை பறிமுதல் பண்ணி நீங்க அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது நியாயம். அரசாங்கத்தினுடைய பணத்தை, அதாவது மக்களினுடைய வரி பணத்தை பத்து லட்சம் கொடுக்குறீங்க. இது கள்ளச்சாராயம் வேற, நல்ல சாராயம்னா சாராயம் என்றாலே அது தீமை விளைப்பது உங்களுக்கு தெரியும். இப்ப சாராயத்தை நீங்க வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது சாராய எதிர்ப்பாக டாஸ்மாக்குகளை மூட வேண்டும் என்று உங்கள் கூட்டணியில் இருந்த எல்லோருமே, மரியாதைக்குரிய வைகோ அவருடைய தாயாரே களத்தில் நின்று போராடினாங்க. நடந்துச்சா இல்லையா? இப்ப ஆட்சி மாறிடுச்சு. நாங்கள் வந்தா கொடுப்போம், நாங்கள் அதுக்கு முன்னாடி நீங்க வந்து டாஸ்மாக் அதாவது மது விலக்கை ரத்து செய்வோம், மதுவை விலக்கிடுவோம் அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? அப்ப மதுவை விலக்கிடுவோம்னு சொன்னவங்க இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு நேற்றைக்கு ஒரு தகவல் வந்துச்சு. இங்க என்ன, தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர்ல இருந்து தகவல், முஸ்லீம் மக்கள் குடியிருக்கிற பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களால் அங்கே பாரும் டாஸ்மாக்கும் கொண்டு வருவதற்குள்ள ஏற்பாடுகள் நடக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் எல்லா ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம், அங்கே இருக்கிற தமுமுக, எஸ்டிபி, எல்லா கட்சிகளும் போய் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் அது வந்தே தீரும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இயக்கத்துக்காரரிடத்தில் என்ன சொல்லி, வந்த வரவிடாதீர்கள், வந்தால் நாம் வன்முறைக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, ஆனால் வந்தால் மக்களே போய் கைகளில் தடுங்கள், அதை தவிர வேற வழி இல்லை. அதாவது கடைகளை குறைக்க வேண்டிய நீங்கள் கடைகளை அதிகப்படுத்துகிறீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுக எடப்பாடியார் ஆட்சி புரிகிற போது ஐநூறுக்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்தார்கள்.
நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இல்லாத இடங்களிலே கடைகளை அதிகப்படுத்துகிறீர்கள். என்று கேட்டால் இந்த சாராய ஆலைகளுக்கு சொந்தக்காரர்கள் எல்லாருமே உங்க கட்சிக்காரர்களாக இருக்கிற காரணத்தால அதை மூடுவதற்கு நீங்கள் தயாராக இல்லை. ஆகவே தமிழ்நாட்டு மக்களினுடைய ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய எல்லா மக்களும் குறிப்பாக பெண்கள் இந்த சாராயத்தை ஒழித்து விடுங்கள். நீங்க ஒழிப்பதாக சொன்னீர்களே, அனைத்து இந்திய அண்ணா திமுக காலத்திலே போராடினீர்களே, இப்பொழுது உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது? சாராயத்தையே ஒழித்து விடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே தமிழக அரசு இந்த நாட்டு மக்களின் மீது அவர்களுக்கு அவர்களுடைய உடலுக்கும் இன்றைக்கு மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் சொன்னார்களே, இன்றைக்கு அதிகமான விதவைகள் இருப்பதுவே இந்த சாராயத்தினால்தான் என்று அவர்கள் சொன்னார்களே, அந்த சாராயத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு உடனடியாக அதை முழுமையாக தடுத்து நிறுத்தணும். அது மூலமாக கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே கஞ்சா, அபின், போதைப் பொருள்கள் மாணவர்களிடத்திலையும் ஏன் மாணவிகளிடத்திலையும் பழக்கத்தில் இருக்கிறது. இன்னைக்கு வந்து மாணவிகள், பெண்கள், இளைஞர்கள் இன்னைக்கு பப்புக்கு போகிற ஒரு சூழலை நீங்கள் உண்டாக்கி வைத்திருக்கிறீர்கள். ஆகவே உடனடியாக மதுவிலக்கை அமல்படுத்துவது மட்டுமல்லாமல் இன்றைக்கு கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு சும்மா செத்த நேரத்தில் மட்டும் குரல் கொடுக்காமல், செத்த நேரத்தில் மட்டும் நீங்கள் செயல்படுவதாக காட்டிக்கொள்ளாமல், நீங்கள் தான் காவல்துறையினுடைய பொறுப்பாளர், நீங்கள் தான் அதனுடைய அமைச்சர். அப்ப உங்க கட்சிக்காரர்கள் கள்ளச்சாராயத்தை காய்ச்சுகிறவர்களை பிடித்தால் உடனடியாக காவல் நிலையத்துக்கு வருகிறவர்களெல்லாம் உங்கள் கட்சிக்காரர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இந்த நாட்டு மக்கள், எங்களுக்கு வந்து நாட்டு மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லை, ஆட்சியில் இருக்கணும், நாங்கள் சம்பாதிக்கணும், அது மட்டும்தான் எங்களுடைய கவலை என்று நினைத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை கவலைப்படாமல் மக்கள் அனுப்பிவிடுவார்கள். நீங்கள் மிச்சமான காலங்களிலேயும் வேண்ட வேண்டும் என்றால் உடனடியாக இந்த இறந்தவருடைய குடும்பத்தினுடைய சாபத்திற்கு நீங்கள் ஆளாகாதீர்கள், உங்கள் குடும்பம் ஆளாக வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கள்ளச்சாராயத்தை கள்ளக்குறிச்சியிலே மட்டும் ஒழிச்சால் பத்தாது, தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு கஞ்சா விற்பனை அமோகமாக நடக்கிறது. எந்த காவல் நிலையத்திற்கும் தெரியாமல், காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் எந்த மாவட்டத்திலையும் கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் விற்பதில்லை. ஆகவே எங்கே நீங்கள் அந்த கள்ளச்சா கள்ளச்சாராயத்தை நீங்கள் பிடிக்கிறீர்களோ, கஞ்சாவை பிடிக்கிறீர்களோ, அங்கே இருக்கிற காவல்துறை கண்காணிப்பனிலிருந்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த காவல் நிலையம் வரை எல்லாரையும் நீங்கள் பதவி நீக்கம் செய்யணும். சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளையும் பதவி நீக்கம் செய்யணும். உளவுத்துறைக்கு, தமிழ்நாட்டினுடைய உளவுத்துறைக்கு தெரியாமல் இங்கே யாரும் கஞ்சா விற்க முடியாது. அவங்க போய் இங்கே சொன்னால், நீ இங்கே காவல் நிலையத்தில் இந்த இடத்துல எல்லாம் கஞ்சா விற்கிறாங்க, இந்த இடத்துலலாம் சாராயம் கள்ளச்சாராயம் ஓடுன்னு சொன்னால், நீங்கள் ஆளை வர வச்சு காவல் நிலையத்தில் ரேட்டு பேசி, எங்களுக்கு தராமணி வித்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ரேட்டு பேசுகிறாங்க. அவங்க அதிகமாக ரேட்டை கேட்டால் அவர்களை பாதுகாப்பதற்கு உங்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே வந்து விடுகிறார்கள். யாராவது போய் புகார் கொடுக்குறாங்க, இந்த நபர் இவர் கள்ளச்சாராயம் விற்கிறார், இவர் இங்கே வந்து கஞ்சா விற்கிறாரு, இவருக்கு இவர் தான் ஹோல்சேலாக சப்ளை பண்ணுறாரு, இவர் தான் ரீட்டைல் சப்ளையர் என்பதை புள்ளி விவரத்தோடு கொடுத்தால் அடுத்த நாள் காவல் நிலையத்திலிருந்து அங்கே இருக்கிற எஸ்பிசிஐடியும் காவல் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டவனிடத்திலே இன்னார் உங்களுக்கு புகார் தந்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். நானே அதிராம்பட்டினத்தில் கஞ்சா விற்கிற வியாபாரிகளுடைய பட்டியலை கொடுத்தோம். அவர்களை எங்களுடைய ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக அங்கே காவல் நிலையத்தில் கொடுக்க சொன்னோம். கொடுத்த பிறகு அவர்கள் யா அந்த வியாபாரிகள் நம்முடைய இயக்கத்துக்காரர்களை எச்சரிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் நான் இங்கே பதிவு செய்கிறேன். இதே போல் தாம்பரத்தில் ஒரு சகோதரர், அவர் பத்திரிகையாளர், அவர் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தார் என்பதற்காக அவர் மிரட்டப்பட்டார். கொலை மிரட்டல் மட்டுமல்ல, இரண்டு முறை தாக்குதலுக்கு ஆளானார். அங்கே காவலரிடத்திலே போய் சொன்னால் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி இவரைத்தான் சத்தம் போடுகிறார். நீ என்ன பெரிய சட்டம் ஒழுங்கு சட்ட பிரச்சனை ஏற்படுத்துறியா, நீ நீ யாரு, நீ இதெல்லாம் செய்கிறதுக்கு என்று அவரையே மிரட்டுகிறார். இதுதான் தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினுடைய லட்சணம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் உள் அர்த்தத்தோடு, அதாவது உள்மனதோடு, இதய சுத்தியோடு நீங்கள் இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று கருதினால் தமிழ்நாடு முழுதும் இருக்கக்கூடிய இந்த சா கள்ளச்சாராயத்தை இரும்பு கரம் கொண்டு நீங்கள் அடக்க வேண்டும். மீண்டும் சாராய கடைகளை தொடக்காமல் உடனடியாக தமிழ்நாட்டில் மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும், மதுவை தடை செய்ய வேண்டும் என்று நான் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இது எங்கள் இயக்கத்தினுடைய குரல் மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்தின் குரல் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.